வாங்க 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 வாங்க, வந்துட்டிங்களா? அதுவாக பழகிரும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது பாலாறு பிரிட்ஜு. ஸோ இந்த பாலாறு பிரிட்ஜில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கீழே இருக்கிற அந்த பாலாறில் வந்துட்டு அவ்வளோ தண்ணி இருந்துச்சு தங்கங்களே மழை காலத்தில். இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை, அங்கங்கே மட்டும்தான் இருக்குது. ஸோ அந்த ஃபுல்லாக அங்கே மண்ணாக தெரியுதுல்ல. ஸோ இந்த பிரிட்ஜுக்கு கீழே எல்லாமே ஃபுல்லாக தண்ணி, அவ்வளோ தண்ணி இருந்துச்சு. அங்கே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் தெரியுதா? அவ்வளோ தண்ணி இருந்துச்சு. இப்போ தான் அந்த தண்ணிலாம் எங்கே போணுச்சு ஏதுன்னே தெரில ஒன்றுமே. ஸோ வெயில் வந்து அப்படி போட்டு பின்னி படல் எடுத்துக்கிட்டு இருக்குது. ஸோ வெளில வேலை செய்கிறவங்களாம் எப்படி வேலை செய்கிறாங்கன்னு தெரில. வெயிலில் வேலை செய்கிறவங்க, உள்ளுக்குள்ளே ஆஃபீஸ்லேருந்து வேலை செய்கிறவங்களுக்கு அது ஓகே, பட்டு வெயிலில் வேலை செய்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த மாதிரி யாராவது வெயிலில் நிறையா பேர் வேலை செய்கிறீங்க. ஸோ தண்ணி பாட்டில் எப்பயுமே கூடயே வச்சுக்கோங்க. ஸோ நிறைய பட்டர் மில்க் குடிங்க, இதெல்லாம் பண்ணுங்கள். வெயில் காலம் வேறு வந்துருச்சு, பயமாக இருக்குது. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா தண்ணியை பார்த்து சூதானமாக பயன்படுத்துங்க. ஸோ பாருங்கள் எப்படி வறண்டு போய் கிடக்குது எல்லாமே. ஸோ பாலாறு பிரிட்ஜை சொல்கிறேன் நான், அது வந்து எப்படி வறண்டு போய் கிடக்குது. ஸோ கரெக்டாக வந்து பார்த்து பயன்படுத்துங்க. இந்த இடத்துல ஒரு முருகன் கோயில் இருக்கும், அந்த கோயிலுக்கு தான் போகணும். போகலாம், பாய்.